அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் 46 ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம 47 பேஜ் நம்பர் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்குது ரமலானுக்கு. அதே மாதிரி நம்ம இந்த எஸ்என்எல் குரான் முடிக்கிறதுக்குமே இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம குரான் ஓத போகிறோம். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேகமாக நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஓதிக்கிட்டே இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓத வந்துடும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்து குரான் ஓத போகிறோம். எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பேஜ் நம்பர் 47 ஓகேங்களா? இந்த ஒரு லைன் ப்ளஸ் இந்த ஒரு பேராகிராஃப் இது மட்டும்தான் இன்ஷால்லா என்ன செய்வேன்னா எழுத்து கூட்டி சொல்லித் தருவேன். சரிங்களா? இதுக்கப்புறமா நாளைக்கு இன்ஷால்லா நம்ம பார்க்கக்கூடிய பாடங்களில் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க, நான் கேட்க போகிறேன். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அப்போ தான் நமக்கு வந்து என்ன ஆகும், குர்ஆன் ஓதுறதுக்கு சீக்கிரமாக வரும். ஓகேங்களா? பார்க்கலாமாப்பா? ரெடியாக இருக்கீங்களா? வாங்கம்மா எல்லாரும் பார்க்கலாம். B E E B E, இது B E E B E. இங்கே கடா சபர் கடா ஜேர் இருக்குது. சரிங்களா? இங்கே வெறும் ஜேர் இருக்கனால பிஇ, இங்கே கடா ஜேர் இருக்கனால பிஇ. ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதுறோம். சரிங்களாம்மா? அடுத்து சொல்லுங்க. மீ இ ஈ மி ஈ ந பி இ ஈ ந நபியீன நபியீன. ஓகேங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், இது முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம், இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பார்க்கலாமாப்பா? ரெடியாக இருக்கீங்களாப்பா? முடியாங்க பார்த்துலாம். அ இல் ல இம் அல்லம் அல்லம். சரிங்களா? ஆக்சுவலி வந்து அசலா, சரிங்களா? அசலா இந்த சத்து பெற்ற எழுத்துக்களை நான் சொல்லிக் கொடுக்குறேன் பார்த்தீங்களா? அ இல் ல இம் அல்லம் அப்படின்னு நம்ம ஓதுறோம்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடாதுமா. எப்படி சொல்லணும்னாக்கா அல்ல இம் அப்படி தான் சொல்லணும். அதாவது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம வந்து என்ன செய்கிறோம், எழுத்து கூட்டி நம்ம சொல்கிறோமா, அந்த மாதிரி சொல்லாமல் இந்த சத்து பெற்ற எழுத்துக்கள அர்த்தம் வந்து இல்லை. ஓகேங்களா? அது நம்ம வந்து என்ன செய்யணும்னா தனித்தனியாக சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு நான். ஓகேங்களா? புரியணுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு நான் தனித்தனியாக சொல்லிக் கொடுக்குறேனே தவிர மற்றபடி இப்படி வந்து நம்ம உச்சரிக்கக்கூடாது. அ இல்ல இம் அல்லம் அப்படி தான் ஓதணும். சரிங்களா? அ இல் அல் ல இம் லம் அல்லம் இப்படி ஓதலாம். சரிங்களா? நம்ம வந்து உச்சரித்த பிறகு அதில் வரக்கூடிய வார்த்தைகள் சரியாக இருக்கணும், தவறாக வரக்கூடாது. தவறாக வந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து குர்ஆனில் ஓதும் போது மீனிங் மாறும், அர்த்தங்களே மாறும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதனால் நம்ம உச்சரிக்கும் போது கவனமாக உச்சரிக்கணும். ர இஷ் ஷ இம் ரஷம்.
ம இஸ் ச இத் மஸ்ஸத். கி இன் ந இல் கின்னல். ஃபி இத் து இன் ஃபித்துன். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? 3 எழுத்துக்கான பயிற்சி பார்த்தாச்சா? இப்போ அடுத்தது நிறைய எழுத்துக்கள் வருது. <clears throat> சரிங்களா? அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? அல்லம் தனா அ இல் ல இம் த நா அல்லம் தனா. சொல்லுங்க, அல்லம் தனா. ச இஹ் ஹ ர இஷ் ஷ இம் ச ஷஹர ஷம்ச ஷஹர ஷம்ச ஷஹர ஷம்ச ஷஹர ஷம்ச. சரிங்களா? ம இஸ் ச இத் ஹு இம் மஸ்ஸத் ஹும் மஸ்ஸத் ஹும் மஸ்ஸத் ஹும் மஸ்ஸத் ஹும். வ லா வலா கி இன் ந வலா கின்ன வலா கின்ன இல் வலா கின்னல் பி இர் ர பிர்ர வலா கின்னல் பிர்ர. ஃபி இத் ஃபித் து இன் யா ஃபித் துன்யா. ஒன்னஸ்ல வ இன் ந இஸ் ல ஒன்னஸ்ல. நூனுக்கும் மீமுக்கும் மட்டும் சத்து பெற்றிருந்த நிலையில் வந்துச்சுனாக்கா அந்த மீமையும் நூனையும் நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கணும். அப்போது ஒன்னஸ்ல ஒன்னஸ்ல இது சட்டம் தாமா, இது நான் சொல்லி கொடுக்குறது தஜ்வீதில் வரக்கூடிய சட்டம். சத்து பெற்ற நூனையும் சரி சத்து பெற்ற மீமையும் சரி ஒரு செகண்ட் நம்ம என்ன செய்யணும்? அழுத்தி உச்சரிக்கணும். சரிங்களா? ஒன்னஸ்ல உ இல் லி இம் நா உல்லிம்னா உல்லிம்னா. ஃப ச இப் பி இஹ் ஃபசபிஹ் ஃபசபிஹ் ஃபசபிஹ். அ இஹ் ஹ இர் த நீ அஹர்தனி அஹர்தனி.
ஸ்வ இர் ர இஃப் நா, ஸ்வர்ரஃப்னா, ஸ்வர்ரஃப்னா. எங்க சொல்லுங்க, ஸ்வர்ரஃப்னா. ந இப் பி ய ஹு இம், நப்பிஹும், நப்பிஹும். லி லி இஸ் ச இல் மீ, லிஸ்ஸல்மி. மீ இம் ம இன், மிம்மன், மிம்மன். இதெல்லாம் என்ன இருக்குது? மீமுக்கு சத்து இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதை ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் அழுத்தணும். மிம்மன் அப்படின்னு சொல்லணும். வ யஹ் த ஹு இஷ், வஹத் வஹ்தஹுஷ், வஹ்தஹுஷ். ம அ இஸ் ஜ இத், ம அஸ்ஸத், ம அஸ்ஸத். வஹ்தஹுஷ் ம அஸ்ஸத், வஹ்தஹுஷ் ம அஸ்ஸத், ம அஸ்ஸத். வலகத், வ ல க இத், வலகத், வலகத். ய இஸ் ச இர், யஸ்ஸர் ந இல், யஸ்ஸர்னல் கு இர் ஆ ந, குர்ஆன. வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லி இ இக்ரி, லிதிக்ரி. வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ரி, வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ரி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே நம்ம நிப்பாட்டுறோன்னா லிதிக்ர் திக்ர் அப்படின்னு நிப்பாட்டலாம் நம்ம. சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே இன்ஷா அல்லாஹ் நிறைய பேருக்கு நம்ம வீடியோ சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து இந்த சேனல் வந்து பிரயோஜனம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஏன்னா யூடியூப்காரங்க என்ன செய்தாங்கன்னா, நம்ம போடக்கூடிய லைக்ஸ்னால தான் லைக் நிறைய போட்டோம்னா அப்போ அந்த லைக் நிறைய வருது இந்த வீடியோக்கு, அப்போ இந்த வீடியோ நிறைய இடத்துல சஜெக்ஷனில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சஜெக்ஷனில் கொண்டு போவாங்க. அப்படி போகும்போது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் வந்து நம்மளுடைய வீடியோ முக்கியமாக இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இன்ஷா அல்லாமா நாளைக்கு நம்ம இது பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.